அனைவருக்கும் வணக்கம். மோகத்தீ அணையுமாடி சங்கரேஸ்வரி, அத்தியாயம் இருபத்தி ஏழு. தேவகாந்தனுக்கு இரவு உணவினை சமைத்த ஆதுரி உடன் பாலையும் சூடுபடுத்தி கொண்டு அதனை எடுத்து வந்தாள். நடுஹாலில் இருந்த சோஃபாவில் அமர்ந்து இசையை ஒளிரவிட்டு மதுவோடு குதூகலமாக இருந்தவனோ தன் முன்னே வந்து நின்றவனை கண்டான். ஹே வா வா, என்ன ப்ரிப்பேர் பண்ண என்க அவனின் முன்னே வைக்கவே அதனை எடுத்து ஒரு ஸ்பூன் உண்டான். ம், நல்லா டேஸ்டாக தான் இருக்கு, நல்லா தான் சமைப்ப போல, என்ஜாய் டியர், வேணுமா என கேட்டு தன் கையில் இருந்த கோப்பையை நீட்டவே முகத்தை திருப்பினாள். நூடுல்ஸ் சமைக்க என்னடா இருக்கு மனதிற்குள் நினைத்து கொண்டு நிற்க, இது என்னது ஜூஸா கேட்டவாறு அருகில் இருந்த கிளாஸை திறந்து பார்க்க பாலினை கண்டான். ஹே டியர், ட்ரிங்க்ஸ் பண்ணும்போது யாராவது டீ காஃபி பால் குடிப்பாங்களா? இதை எடுத்துட்டு போ என்கவே தான் வேலைக்காரி இவன் முதலாளி அந்த தோரணை அவ்விடத்தில் நடந்தது. அப்படித்தானே நடத்துகிறான். இனிமே நம்ம இங்கே தான் இருக்க போகிறோம், எப்போவாவது தான் அந்த வீட்டுக்கு போவோம், அதனால உன்னோட திங்ஸ் எல்லாம் இங்கே கொஞ்சம் ஷிஃப்ட் பண்ணிக்கோ என்று போதையில் இருந்தாலுமே தெளிவாக பேசினான். இது வேறையா? சலிப்பை மூச்சினை விட உன்னை இங்கே என்ன ஏதுன்னு கேட்க ஒரு ஆள் கூட இல்லை, என்ஜாய் பண்ணு, வாழு நல்லபடியா இந்த வீட்டில் எங்க உன்னை விடவா தடிமாடி எனக்கு வேற ஆள் வேணும் டார்ச்சர் படுத்த நினைத்து கொண்டு பாலினை எடுத்து நகர்ந்தாள். முதலில் இப்போது உடையை மாற்ற வேண்டுமென்றால் அது முடியாது. சரி, காலையில் போட்டு போக வேணுமே நினைத்து கொண்டு மணியை காண அதுவோ இரவு பத்து. இதற்கு மேல் வீட்டுக்கு போக முடியாது. டெக்ஸ்டைல்ஸ் அழைத்து புது உடையையும் வர வைக்க முடியாது. மேனி முழுவதும் இப்போதே ஒருவித கசகசப்பு தோன்ற சமையலறையை ஒட்டியிருந்த குளியலறைக்குள் நுழைந்தாள். சிறிது நேரம் சென்று வெளியே வந்தவளுக்கு பசியோ வயிற்றை கிள்ள அதே நூடுல்ஸை தனக்கும் கொஞ்சம் எடுத்து வைத்து டைனிங் டேபிளில் அமர்ந்து உண்ண ஆரம்பித்தாள். திடீரென சத்தம் கேட்டு திரும்பி காண கையில் கோப்பையோடு ஓடிய பாடலுக்கு போதையோடு தடுமாறி நடனமாடிக்கொண்டிருந்தான். வித்தியாசமாகத்தான் கண்டாள். எந்த மாதிரியான பிறவி இவன்? வெளியுலகத்திற்கு கம்பீரமா திறமையா ஆளுமையா தோற்றம் கொண்டவனின் மறுபக்கம் இதுதானோ? எழலாய் அவனின் செயல் கண்டு எண்ணினாள். அவ்வப்போது சரக்குக்கு சைடிஸாக நூடுல்ஸையும் எடுத்து வாயில் போட்டுக்கொள்ள முகச்சிலிப்போடு கண்டவளோ அங்கிருக்க பிடிக்காது எழுந்து சென்று விட்டாள். ஆடி முடித்து களைத்தவனோ அப்படியே பொத்தன சோஃபாவில் சரிந்தான். என்னை ஜெயிக்க இந்த உலகத்துல இப்ப யாருமே இல்லை என்று கத்தியவனோ அதே கர்வமோடு அப்படியே கண்ணை எந்து விட்டான். ஒரே அறையிலிருந்து சிறிது நேரம் கழித்து வெளியே வந்த ஆதுரி அதனை கண்டு பாடல் இசைப்பதை அமர்த்திவிட்டு மறுபடியும் அறைக்கு சென்று உட்புறமாக தலையிட்டு கொண்டாள். சிறிது நேரம் கைபேசியை பார்த்தவளோ அசதியில் அப்படியே தூங்கிவிட்டாள். அதே நேரம் இங்கே ஆதுரியின் வீட்டில் சோஃபாவில் அவளின் தந்தை அமர்ந்திருக்க கையில் ஒரு புக்கோடு ஹரிதா அமர்ந்திருந்தாள். அவருக்கு சூடான பாலினை கொண்டு வந்து கொடுத்த உமா, ஏங்க நம்ம ஆதுரிக்கு பதிலாக மாப்பிள்ளையோட தம்பி ஆஃபீஸுக்கு வரதா சொன்னீங்க, என்ன ஆச்சுங்க என்று கேட்டவாறு அமர ஹரிதாவோ அதனை கேட்டு ஒரு நொடி குழம்பினாள். ஆமா, அந்த பையன் வந்தான், நல்லா பேசினான், தன்மையா நடந்துக்கிறான், மாப்பிள்ளை மாதிரிலாம் இல்லை என்று இன்று அலுவலகத்தில் நடந்தது அனைத்தையும் கூறவே உமாவிற்கும் மன நிம்மதி. அப்பா என்னப்பா இதெல்லாம், யாரோ ஒருத்தவங்க வந்து நம்ம கம்பெனியை பார்த்துக்கிறது, இதெல்லாம் நல்லாவா இருக்கு? இனி நான் வேணா லீவ் நாளில் வரேன் என்கிறான். எல்லாருமே ஒன்றுக்குள்ள ஒன்றா தானே இருக்கோமா, ஏற்கனவே துருவதம் இல்லை, இதில் ஆதுரி இல்லைன்னு நினைக்கும் போது எந்த வேலையும் ஓடலை, இந்த நேரம் இந்த தம்பி வந்தது உதவியாக தான் இருக்கு என்கவே ஹரிதாவின் மனமோ ஏதோ சரியில்லை என்றே எண்ணியது. அப்பா எனக்கு இனிமே அடிக்கடி லீவ் வரும்ல, ஃபைனல் இயர் ப்ராஜெக்ட் கூட முடிச்சிட்டேன், நான் ஆஃபீஸ் வரட்டா? ஆசையோடு மகள் கேட்கவே, அதுக்கு என்னம்மா வாமா, எனக்கு அப்புறம் நீங்கள் ரெண்டு பேரும் தானே இந்த பொறுப்பெல்லாம் பார்த்துக்கணும், இப்பவே வந்து கற்றுக்கோ என்றதும் உற்சாகமாக எழுந்து தந்தையின் கன்னத்தில் முத்தம் வைத்து அறையை பார்த்து பறந்து ஓடினாள். தொழிலை கற்றுக்கொள்வது ஒருபுறம் இருந்தாலும் வேலனோடு பயணிக்கும் வாய்ப்பு கிடைக்க தவறவிட மனமில்லை. அதைவிட எந்த காரணத்திற்கு தங்களின் தொழில் தேவகாந்தனுக்கு கீழ் செல்ல அனுமதிக்க மாட்டேன் என்பதில் வைராக்கியமாக இருந்தாள் ஹரிதா. ஆதுரி விழி திறந்த போது மறுநாளாகி இருந்தது. ஜன்னல் வழி வந்த வெளிச்சத்தை கண்டே எழுந்தவளோ குளியலறைக்கு புகுந்தாள். பின் அறையினை விட்டு வெளியே வர சரியாக காலிங் பெல் அடிக்கும் சத்தமும் கேட்டது. இந்த அதிகாலை வேளை யாராக இருக்கும்? சோஃபாவை காண அவனோ இன்னுமே துயில் கொண்டுதான் இருந்தாள். சென்று கதவினை திறக்க வாட்ச்மேன் தான் நின்றிருந்தார். குட் மார்னிங் மேடம், இந்தாங்க என்று ஒரு கவரினை நீட்ட அதனை வாங்கி கொண்டாள். அதில் பால், பிரெட், சில காய்கறிகள், செய்தித்தாள் இருக்கவே தன்னிடம் கொடுத்துவிட்டு சென்றவரை கண்டார். ஒரு நிமிஷம் நில்லுங்க, இதெல்லாம் தினமும் கொண்டு வருவீங்களா?
ஆமாம் மேடம், சார் மார்னிங் நைட் ரெண்டு தடவை இங்கே தான் சாப்பிடுவார். அவரே சமைச்சுப்பாரா? ஆமாங்க மேடம், நீங்கள் ஆஃபீஸ் போனதுக்கப்புறம் வேலைக்காரி ஒருத்தி வருவா, அவள் வந்து சாரோட ட்ரெஸ் வாஷ் பண்ணிவிட்டு வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு போயிடுவா என்கவே இப்போது சுத்தமாக இருப்பது ஏன் என்று புரிந்தது. பின் வீட்டுக்கு நுழைந்தவளுக்கு முதலில் மாமியார் வீட்டுக்கு செல்லத்தான் தோன்றியது. கேப் ஒன்றை புக் செய்து அது வருவதற்குள் தேவகாந்தனுக்கு காலை உணவினை தயாரித்து வைத்து சமையலறையை விட்டு வெளியே வந்தாள். தேவகாந்தனை எழுப்ப நினைத்து அருகில் வந்தவளுக்கு அவன் இப்போது தன்னை செல்ல விடவில்லை என்றால் என்ன செய்வது? அப்படியும் செய்பவன் தானே இவன். கேப் வந்துவிட்டதாக கைபேசியை ஓசை எழுப்பவே தன் கைப்பையை எடுத்துக்கொண்டு வீட்டை விட்டு வெளியேறி மாமியார் வீட்டை நோக்கி பயணித்தாள். தேவகாந்தனுக்கு கைபேசியில் ஒரு குறுஞ்செய்தியை மட்டும் அனுப்பியிருந்தாள். எட்டு மணி போல எழுந்த தேவகாந்தனோ தலையை சிலிப்பிக் கொண்டு நெற்றியை தேய்த்து நிதானத்துக்கு வந்த பின்தான் ஆதுரி தன்னோடு இருப்பது புரிந்தது. ஆதுரி, ஆதுரி அழைக்க அவள் இருந்தால்தானே. மணியை காண கைபேசியை எடுக்க அப்போதுதான் அவளின் மெசேஜ் கண்டான். தன்னிடம் சொல்லாமல் சென்று விட்டாளே நினைத்து கொண்டு எழ அவனின் காலுக்கு அடியில் மது பாட்டில்களும் ஒரே குப்பையுமாக கிடந்தது. சொல்லாம போனதுக்கு ஏதாவது பண்ணணுமே, இவளை என்ன பண்ணலாம் யோசித்து கொண்டே டைனிங் டேபிள் அருகே வர அவனுக்கான உணவு தயாராக இருந்தது. அந்த பரபரப்பிலும் தனக்காக செய்துவிட்டு சென்றிருக்கிறாள் என்ற எண்ணம் உள்ளுக்குள் ஆள் வேர் வரை சென்று இதமான உணர்வினை தோற்றுவித்து புன்னகைக்க வைத்தது. நைட்டு ஒரு நாள் ஒரு தடவை சொன்னதை புரிஞ்சுக்கிட்டு சரியா பண்றாளே, புரிஞ்சுக்கிற தன்மை அதிகமாகவே இருக்கு. ஒருவேளை என் மேல உள்ள பயத்துல செஞ்சு வச்சுட்டு போயிருக்காளோ என்னமோ ஒண்ணு நினைத்து கைபேசியில் பத்து மணிக்கெல்லாம் அலுவலகம் வர வேண்டுமென குறுஞ்செய்தி அனுப்பினான். இங்கே மாமியார் வீட்டுக்கு வர சரியாக அவள் உள்ளே நுழையும் போதுதான் வேலன் விமலா இருவரும் கிளம்பி வெளியே வந்தனர். குட் மார்னிங் அண்ணி என்க. குட் மார்னிங், கிளம்பிட்டீங்களா? வேலன் எங்க ஆஃபீஸ் உங்களுக்கு ஓகேவா என்றதும் சந்தோஷமாக நேற்று நடந்ததை கூறினான். அவளின் தந்தையை புகழ்ந்து தள்ளவே அப்போதுதான் அவளுக்கு குறுஞ்செய்தி வந்தது. பத்து மணிக்கா? இப்பவே மணி எட்டு முப்பது, அதுக்குள்ள எப்படி? கைபேசியை பார்த்தவாறே நின்றாள். என்னாச்சு அண்ணி? நத்திங் என்றதும் அவர்களும் நேரமாகிவிட்டது என கூறி செல்ல இவளுமே வீட்டுக்குள் நுழைந்தாள். உள்ளே நுழைய ஹாலில் பெரியவர்கள் அவர்களிடம் சிறிது நேரம் பேசிவிட்டு தங்களின் அறைக்கு வந்தவளோ உடனே கிளம்ப ஆரம்பித்தாள். ஒப்பனைகள் செய்யவெல்லாம் நேரமில்லாது சில உடைகளை எடுத்து அதனை பேக் செய்து அலுவலகம் செல்ல அவசரமாக கீழே இறங்கி வந்தாள். என்னம்மா ஏன் இப்படி வர? கையில் என்ன பேக்கு என்க.
கெஸ்ட் ஹவுஸில் கொஞ்சம் என்னோட திங்ஸ் வச்சுக்கிட்டா ஈஸியாக இருக்கும்ல, அதான். சரிம்மா வா சாப்பிடு. இல்லை அத்தை, பத்து மணிக்கு ஆஃபீஸில் இருக்கணும், இப்போவே லேட் ஆயிடுச்சு பரபரப்பாய் கூற. அம்மாவும் அப்பாவும் இன்னைக்கு சாயங்காலம் ஊருக்கு போகிறாங்க, ரெண்டு பேருமே இவங்களை வழி அனுப்ப வந்துருங்க என்கவே கேட்டுக்கொண்டு வீட்டினை விட்டு வெளியேறினாள். கொஞ்ச நேரம் கூட இந்த பொண்ணால நின்று பேச முடியல, அந்த அளவுக்கு இவன் படுத்தி எடுக்கிறான், சாப்பிடாம போறான் என்று வருத்தமோடு அமராவதி கூற, லஞ்சு சேர்த்து கொடுத்து விட்டுரு சரியா போயிரும் என்கவே சரி என கூறி அங்கிருந்து சென்றான். என்று பெரியவர்கள் சென்றதுமே தாங்கள் எடுத்த முடிவினை தேவகாந்தனிடம் கூற வேண்டும். தான் இப்படி செய்தால் மட்டுமே அனைவருக்கும் நல்லது, இந்த பெண்ணிற்கும் நிம்மதி என்று நினைத்தார். கூறியது போல் சரியாக பத்து மணிக்கு அலுவலகத்திற்கு வரவே தன் மீது அவளுக்கு இருக்கும் பயத்தை நினைத்து ஆனந்தம் கொண்டான். அன்றைய அவனுக்கான வேலைகள் என்னென்ன என்பதை குறிப்பெடுத்து கொண்டு அவனிடம் கூறவே அவனும் அனைத்தையும் பார்த்து சரி என்றான். பின் அவன் யாரையாவது பார்க்க வேண்டும் என்றால் அதனை அவளிடம் கூறவே அவளோ குறித்து வைத்துக் கொண்டாள். மதிய நேரம் வந்துவிடவே வீட்டிலிருந்து தேவகாந்தனுக்கு உணவு வர அதனை செக்யூரிட்டி எடுத்துக்கொண்டு வந்து ஆதிரியிடம் கொடுத்தார். அவளுமே அதனை வாங்கி கொண்டு அவனின் அறைக்குள் அனுமதி வாங்கி நுழைந்தாள். அது உணவு நேரம் என்பதால் அவளை இருக்க கூறினான். எங்க போற? நில்லு, எனக்கு பரிமாறிட்டு அப்புறம் போ என்கவே அமைதியாக நின்றவளுக்கு கடுப்பு. இதுக்கெல்லாம் ரிவெஞ்ச் எடுக்க எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்களேன் ப்ளீஸ் என்று வேண்டிக் கொண்டு நிற்க கரங்களை கழுவி விட்டு வந்தவனுக்கு உணவினை பரிமாறினாள். அவளுக்கும் சேர்த்து உணவினை அனுப்பியதை பார்த்ததுமே கண்டுபிடித்தவன் வேணுமென்றே தான் உண்ணும் வரை அவளை காக்க வைத்தான். இதுல உனக்கும் சேர்ந்துதான் லஞ்ச் இருக்கு, சாப்பிடு என்க. சரியென கூறி அதனை எடுத்து வைக்க ஆரம்பித்தாள். என்ன பண்ற நீ? ஹஸ்பண்ட் சாப்பிட்டதுல ஒய்ஃப் சாப்பிட்டா என்ன உன் வயிறு எரிஞ்சா போகும் என்று தியாகராஜன் உண்ணும் போது சிறிதாவது தன் மனைவிக்கு வைத்துச் செல்வார். அதையே இப்போது ஆதிரிடம் நினைத்து கூறினான். எனக்கு அப்படி சாப்பிட்டு பழக்கம் இல்லை. நான் உன் ஹஸ்பண்ட் தானே, ஏன் எச்சி தட்டு நினைக்கிறியோ? என் எச்சியை அன்னைக்கு ஷேர் பண்ணதுக்கப்புறம் இதெல்லாம் பெருசு இல்லையே என்று அவளின் இதழினை கண்டு கூறவே கடுப்போடு அமர்ந்து உண்ண ஆரம்பித்தாள். காலையில் உண்ணாததால் பசி இருக்க மாமியார் கைப்பக்குவம் அன்னையை சமையலை விட ருசியாக இருக்கவே உண்டு முடித்தாள். அதுவரை சோஃபாவில் அமர்ந்து அவளிடம் ஒரு பார்வை வைத்தவாறு கைபேசியை பார்த்தவன் அவள் அந்த இடத்தை சுத்தம் செய்த பின்னேதான் அங்கு வந்தான். இன்னைக்கு பாட்டியும் தாத்தா ஊருக்கு போறாங்க, ஈவினிங் அத்தை ரெண்டு பேரையும் சீக்கிரமா வர சொன்னாங்க என்க. சரி என்றான். அதன் பின் வந்த நேரம் எந்த ஒரு இடைஞ்சலும் இல்லாது செல்ல மாலை நேரம் கூறியது போன்றே வேலையை முடித்த தேவகாந்தன் தன்னறையை விட்டு வெளியே வந்தான். ஆதுரி, கிளம்பலாம் வா என்று திடீரென அழைக்க வேகமாய் அனைத்தையும் ஒதுங்க வைத்து அவ்விடம் வெளியேறினாள். அவளுக்கு முன்னே வந்திருந்த தேவகாந்தன் காரினை எடுத்துக்கொண்டு நேராக அவள் நின்ற இடத்திற்கு வர அவளோ தன் காலையில் வந்த காரினை தேடித்தான் சென்றாள். எங்க போற? கார்ல ஏறு, மதிய சாப்பாடு கொடுக்க வந்த டிரைவரு காரை எடுத்துட்டு போயிட்டான் என்கவே அமைதியாக ஏறிக்கொண்டாள். அதுல என்னோட பேக் இருந்தது, அது இந்த நேரம் கெஸ்ட் ஹவுஸுக்கு போயிருக்கோம் என்க தனக்கு தெரியாமலே தன்னை சுற்றி அனைத்தையும் இவன் செய்ய வைக்கிறான் என்பதை புரிந்து கொண்டாள். இருந்தாலும் நீ ஒரு விதத்துல என்னை கட்டிக்கிட்டதுல கொடுத்து வச்சவதான் என்று ஓட்டிக்கொண்டே கூற அப்படியே வாயில் வந்த வார்த்தையிலெல்லாம் கொட்டி தீர்க்கத்தான் மனம் துடித்தது. என்ன அமைதியா இருக்க? ஏன் அப்படி சொன்னேன்னு நினைச்சியா? இந்த தேவகாந்தன் உனக்கு டிரைவர் வேலையெல்லாம் பார்க்கறல்ல, அதான். அப்போ நான் வேலைக்காரி வேலை பார்க்குறேன் என்று தொண்டை வரை வந்த வார்த்தையை வெளியே வரவில்லை. பின் இருவரும் வீட்டுக்கு வந்து சேர பெரியவர்கள் இருவருமே கிளம்பி இருக்க திருமணத்திற்கு வந்த மற்ற உறவுகள் அன்றே கிளம்பி இருந்தனர். உங்களுக்காக தான் காத்துட்டு இருந்தோம் என்று விஷாலாட்சி பாட்டி கூறவே, கவனமா போயிட்டு வாங்க தாத்தா பாட்டி என்றான் தேவகாந்தன். பின் இருவரும் சேர்ந்து ஆசீர்வாதம் வாங்கிக் கொள்ள கன்னம் தடவி ஆசீர்வதித்தார். விமலா வேலன் இருவருமே அங்கு இருக்க வேலனை கண்டவரோ, உனக்கு கல்யாணம் பண்ணணும்னு இன்னும் கொஞ்ச நாள்ல எனக்கு தெரிஞ்ச பொண்ணு இருக்கு, நான் போய் தகவல் அனுப்பி விடுறேன் என்று பெரிய குண்டை தூக்கி போட, அதெல்லாம் இப்ப எதுக்கு, இன்னும் நாலஞ்சு வருஷம் போட்டு பாட்டி என்றான். பேரன் ஏன் இப்படி கூறுகிறான் என்று மூத்தவர்களுக்கு தெரியாமலா இருக்கும்? தங்களுக்குள்ளே சிரித்து கொண்டனர். தேவகாந்தனை காணும் போது ஒரு புறம் பெருமையாக இருந்தாலும் மறுபுறம் கோபமாகத்தான் இருந்தது. அம்மாடி, உனக்கு எப்ப எந்த உதவி தேவைப்பட்டாலும் தயங்காம எங்க கிட்ட கேளு, சீக்கிரமே கொள்ளு பேர பிள்ளைய பெத்து கொடு என்று ஆதுரியிடம் கூற இறுகிய மனமோடு சரி என்றாள். பின் அவர்களை வழியனுப்பி வைத்து அனைவரும் வீட்டுக்குள் நுழைய தன் மகன் தேவகாந்தனை அழைத்தார் தியாகராஜன். நன்றி.